அமெரிக்கா அதிரடி வரி, நம்ம நாட்டு பொருட்களுக்கு 25% வரி அபராதமாம். இது ட்ரம்பின் புதிய அறிவிப்பு. டொனால்ட் ட்ரம்ப் திடீர்னு ஒரு அறிவிப்பு விட்டு இந்தியால இருந்து போற பொருட்களுக்கு 25% வரி போடுறதா சொல்லியிருக்காருங்க. அது மட்டும் இல்லாம ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதால அபராதமும் விதிப்பாராம். இது பலருக்கும் ஆச்சரியமா இருந்துச்சு. ஏற்கனவே காங்கிரஸ் மத்திய அரசை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிடுச்சு. இதுக்கு நம்ம மத்திய வர்த்தக அமைச்சகம் விளக்கம் கொடுத்திருக்காங்க. அமெரிக்கா கூட நியாயமான வர்த்தக ஒப்பந்தம் பண்றதுக்கு நாங்க தொடர்ந்து முயற்சிப்போம்னு சொல்லியிருக்காங்க. விவசாயிகள், சிறு குறு தொழில் முனைவோர் நலன் எங்களுக்கு முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. நாட்டின் நலன் தான் முக்கியம், அதுக்காக எல்லா நடவடிக்கையும் எடுப்போம்னு உறுதியா சொல்லியிருக்காங்க. இங்கிலாந்து கூட ஒப்பந்தம் பண்ண மாதிரி இதையும் முடிப்போம்னு நம்பிக்கை கொடுத்திருக்கிறாங்க. இந்த வரியால நம்ம நாட்டு பொருட்களோட விலை ஏறுமா? ஏற்றுமதியாளர்கள் பாதிக்கப்படுவாங்களா? மத்திய அரசு இதை எப்படி சமாளிக்கும்னு பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்க கருத்து என்ன? மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.